ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நாங்கள் இன்னைக்கு வந்து இந்த டே 4ஓட ட்ரிப் வந்து கடைசியாக எங்கே வந்திருக்கோம்னா பைசன் வேலி நெக்ஸ்ட் ஹோம் ஸ்டேக்கு வந்திருக்கோம். ஸோ இங்கே தான் இன்னைக்கு நாங்கள் நைட் ஸ்டே பண்ண போறோம். ஆக்சுவலாக இது எங்கே இருக்குன்னா கேரளா பார்டருக்கும் தமிழ்நாடு பார்டருக்கும் அந்த சைடில் இருக்கு. இது வந்து இந்த சோலியார் டேம் இங்கே மேலே பார்த்தீங்கன்னா தெரியும், சோலியார் டேமுக்கு ஆப்போசிட்ல கரெக்டாக இருக்கு. கிளைமேட் ரொம்ப சூப்பராக இருக்கு. இந்த எஸ்டேட்டுக்கு உள்ளே வந்து உங்களுக்கு நிறைய வந்து இந்த காஃபி பிளான்டேஷன், அதுக்கப்புறமா நிறைய தோட்டம்லாம் நிறைய இருக்கு. ஸோ இங்கே வந்தீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணலாம். உங்களுக்கு வந்து ரேட்டும் வந்து ரொம்ப உங்களுக்கு வந்து பட்ஜெட்டாக தான் இருக்கு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து மேலே இருந்து இப்படி நீங்கள் கீழே இறங்கி வரணும். நாங்கள் காரில் வரும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு இறங்குறதுக்கு. ஆனால் இந்த பிளேஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கு. ஸோ இங்கே வந்தீங்கன்னா நீங்கள் ஒன் டேவாவது இங்கே நீங்கள் ஸ்டே பண்ணுங்க. இங்கேயே உங்களுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து இன்க்ளூட் பண்ணி கொடுக்குதாங்க. நெக்ஸ்ட் எல்லாமே வந்து ஹோம்மேட் ஃபுட்ஸ் நம்மளுக்கு இங்கேயே பண்ணி கொடுக்குதாங்க எல்லாமே. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நாங்கள் பைசன் வேலியில் இருக்கோம்ல, இவங்க தான் வந்து அந்த பைசன் வேலியோட இன்சார்ஜ் எல்லாமே. ஸோ இவங்க கிட்ட நம்ம வந்து சில விஷயங்கள் நம்ம கேட்கலாம். ஸோ இது எத்தனை வருஷமா நீங்க வந்து இன்சார்ஜா இங்க இருக்கீங்க?
இது வந்து நாங்க 5 வருஷமா நாங்க பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே.
என்னோட பிரதரோட ஒரு ஃப்ரெண்டு, அவங்களோட ஹோம் ஸ்டே நாங்கள் அதை லீஸுக்கு எடுத்து பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
5 வருஷமா பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே.
பைசன் வேலியோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இது home stay.
Okay.
First of all சொல்றதா இருந்தால் ஹோம் ஸ்டே. இங்கே ஃபேமிலி கஸ்டமர் அதிகமாக வருவாங்க. இங்கே மொத்தம் 4 ரூம் இருக்கு.
ம்.
ஒரு மாஸ்டர் பெட்ரூம், 2 ஃபேமிலி ரூமு, ஒரு சிங்கிள் கப்பல் ரூம்.
ஓகே. ம். ம்.
இப்போ ஒரு ஒரு ரூமுக்கு ஒரு ஒரு சார்ஜ் இருக்கு.
ஓகே.
ஃபேமிலி ரூம்ல வந்து நம்ம 8 மெம்பர்ஸ் தங்கலாம், 6 or 8 members தங்கலாம்.
ம். ஓகே.
அப்போ அதுக்கு 4000 4,500 நாங்கள் சார்ஜ் பண்ணுறோம்.
ஓகே.
மார்னிங் ஃபுட் அதில் இன்க்ளூடிங் வரும்.
ம்.
அதான் இங்கே ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இங்கே வியூஸ் நல்லா இருக்கும்.
ஓகே.
கார் பார்க்கிங் பண்ணுறதுக்கு இந்த ஏரியாவில் ஒரு 4-5 ஹோம் ஸ்டே தான் கார் பார்க்கிங்க்கு இதாக இருக்கும்.
ம். ஓகே.
பைசன் வேலி இங்கே 2-3 ஒரு ரிசார்ட் அப்படி இருக்கும். அப்புறம் இங்கே இந்த டைம் நல்லா வெதர் இருக்கு.
ம்.
அப்புறம் டிசம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர்ல நல்ல கிளைமேட் இருக்கும். அப்புறம் இங்கே
இப்போ இங்க நியர்பை ஏதாவது டூரிஸ்ட் பார்க்கலாம், டூரிஸ்ட் பிளேஸ் பார்க்கலாம்னா என்னென்ன இருக்கு?
நியர்பை வந்து இங்கே பார்க்கணும்னா இங்க இருந்து ஒரு 3 மணி நேரம் டிராவல் பண்ணா உங்களுக்கு அதிரப்பள்ளி ஃபால்ஸ், கேரளா 2 கிலோமீட்டர்ல கேரளா பார்டர் வந்துடும்.
ஓகே. ஓ. ம்.
அதிரப்பள்ளி ஃபால்ஸ் போகலாம்.
ம்.
நியர்பைனா கொஞ்சம் அந்த பக்கம் இருக்கும்.
ஓகே.
அதுக்கப்புறம் இங்க ஷோலையார் டேம் ஃபுல்லா இங்க பார்க் இப்போ ஓபன் பண்ணியிருக்காங்க பார்க்.
ம். ஓகே.
அப்புறம் வால்பாறை தான் ரொம்ப நியர்பைனா வால்பாறை.
ஓகே. ஓகே. ஸோ இப்போ இங்கே 1 டே 2 டே ஸ்டே பண்ணால் நீங்களே ஃபுட்ஸ் எல்லாம் ஹோம் மேடாக செஞ்சு கொடுத்துருவீங்க.
ஃபுட் எல்லாமே நாங்க பண்ணி கொடுப்போம்.
ஓகே.
மார்னிங் ஃபுட்டு உங்களுக்கு காம்ப்ளிமெண்ட்ரியில வரும்.
ஓகே.
லஞ்சு டின்னர் நீங்க ஆர்டர் பண்ணிக்கணும்.
ஓகே.
மீல்ஸ்னா மீல்ஸ் பண்ணுவோம்.
ஓகே.
உங்களுக்கு என்ன ஃபுட்டோ, biryani, fried rice, chicken fried rice, veg fried rice, உங்களுக்கு என்ன ஃபுட்டு நீங்க ஆர்டர் பண்றீங்களோ அதை நாங்க பண்ணி கொடுப்போம்.
சரி. ம். சரி, இப்போ இவங்க வந்து இப்போ பஸ்ல இருந்து பஸ் ஸ்டாண்டு ஏதாவது நியர்பைல இருக்கா?
அதுக்கு நீங்க பே பண்ணணும்.
இப்போ இங்க எப்படி இங்க ரீச் பண்ணது?
பஸ் ஸ்டாண்ட் இருக்கு. இங்க இருந்து நீங்க பஸ்ல வரணும்னா இப்போ கோயம்புத்தூர்ல இருந்து இங்க வரீங்க, இப்ப சேலம்ல இருந்து வரீங்கன்னா Salem to கோயம்புத்தூருக்கு இருக்கும்.
ம். Okay
சேலம் டு பொள்ளாச்சிக்கு வண்டி இருக்கும்.
okay okay
பொள்ளாச்சி வந்து பொள்ளாச்சில இருந்து சோலையார் டேமுக்கு பஸ் இருக்கு.
okay okay okay
government vehicle bus இருக்கு. அதுல வந்தீங்கன்னா இங்க சோலையார் டேம்லயே உங்களுக்கு இறக்கிடுவாங்க. அங்க இருந்து இங்கே நடந்தும் வரலாம்.
okay okay. ம்.
20 ருபீஸ் கொடுத்தா ஆட்டோலயும் வந்து பைசன் வேலி ஹோம் ஸ்டேனா இறக்கி விடுவாங்க.
ஓகே ஓகே. ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி உங்களுக்கு இங்க நியர்பைல வந்து ஹோட்டல்ஸ் எதுவுமே பார்க்குற மாதிரி இருக்கா?
ஹோட்டல்ஸ் இருக்கு. நீங்க வரும்போது இன்னைக்கு பாத்துருக்க மாட்டீங்க.
ஆ, ஒரு இது போலீஸ் ஸ்டேஷன் ஒன்று இருந்துச்சு சோழியர் தான்.
ஹோட்டல்ஸ் இருக்கு. ஹோட்டல் போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு. இங்க 100 மீட்டர்ல போலீஸ் ஸ்டேஷன், 200 மீட்டர்ல ஃபாரஸ்ட் ஸ்டேஷன் இருக்கு.
ஓகே Okay okay.
Kerala police station, forest station எல்லாமே பக்கத்துல இருக்கு.
இங்க பக்கத்துல வந்து ஒரு டீ ஷாப் இருந்துச்சு.
டீ ஷாப் இருக்கு இங்க பக்கத்துல tea shop.
ஆ, okay
பின்ன ஹோட்டல் பாரடைஸ் இருக்கு.
okay
Booking.comல உங்களுக்கு ஒரு ரேட் வரும்.
okay
அது எங்க GST Booking.com கமிஷனோட வரும்.
okay
அது இல்லாம நம்ம கூகுள்ல நமக்கு நம்பர் இருக்கும். அதுல நீங்க ஆஃப்லைன்ல கூப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு சார்ஜ் கம்மியா இருக்கும்.
okay okay friends, thanks for வாட்சிங்.
okay.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நாங்கள் டே 5. இன்னைக்கு வந்து நாங்கள் பேசன் வேலியில் நேற்று நைட் ஸ்டே பண்ணியிருந்தோம். ஸோ மார்னிங் வந்து ஒரு வியூ பார்க்கலான்னு சொல்லி வந்தோம். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த காட்டுக்குள்ளே தான் இருக்கிறதால காட்டுக்குள்ளே வந்து பார்த்தா சூப்பராக இருக்குது கிளைமேட்டு மிஸ்டோட. ஸோ அனிமல் சவுண்ட் கேட்டுகிட்டே இருந்துச்சு, மங்கி சவுண்ட் சைட் கேட்டுக்கிட்டே இருந்துச்சு, பீகாக் சவுண்ட் கேட்டுகிட்டே இருந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருக்குது கிளைமேட்டு. அதே மாதிரி கீழே வந்து ஒரு ரிவர் மாதிரி இருக்கு. அந்த சவுண்ட் வந்து அந்த தண்ணி சத்தம் சல சல சலன்னு கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. நல்ல ஒரு நேச்சரு. கண்டிப்பா எங்க வால்பாறைக்கு வந்தா இந்த பேசன் வேலி மிஸ் பண்ணிடாதீங்க. இது வந்து அந்த ரூம்ஸ்லாம் அந்த அளவுக்கு ஒரு பிரமாண்டமா இல்லைன்னா கூட இந்த ஃபாரஸ்ட்குள்ள இந்த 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 ரெசார்ட் இருக்கிறதால ரொம்ப வந்து நல்லா அழகா மற்றதெல்லாம் நம்ம ரசிச்சு பார்க்கலாம். இப்போ எனக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா கொய்யா மரம். ஸோ நம்ம இங்கே கொய்யா கூட பிரித்து சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப சூப்பரான டேஸ்ட் இருக்கு. நம்மளுக்கு சிகப்பு கொய்யா ரொம்ப டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பக்கத்துலேயே எல்லா மரங்களும் இருக்கு. பலா மரம், நெக்ஸ்ட் வந்து நிறைய காய்கறிகள், அதுக்கப்புறமா வந்து ஃப்ளவர்ஸ், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஃப்ளவர்ஸ் பார்க்க முடியுது இங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃப்ளவர்ஸ் இருக்கு.
ஸோ இப்போ வந்து நாங்கள் அந்த ஸ்டெப்ஸ் மாதிரி இருந்துச்சு, இறங்கி உள்ள காட்டுக்குள்ளே போயிட்டுருக்கோம். அட்டைப்பூச்சி நிறைய இருக்கிறதால காலில் கொஞ்சம் உப்பு மட்டும் தேய்ச்சிக்கிட்டு போதும். ஸோ பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஸோ நிறைய ஸ்டெப்ஸ் போகுது. அங்கே கீழே வந்து ஒரு ரிவர் மாதிரி இருக்கு, அதை பார்க்கறதுக்கு தான் போதும். ஸோ நாங்கள் வேண்டிக்கிட்டே தான் போதும், அட்டைப்பூச்சி எதுவும் வரக்கூடாதுன்னு சொல்லி. ஏதோ வந்து இது எத்துவா மாதிரி நிறைய இருக்கு. எங்க இருக்கு
நம்ம இங்க வந்து ரெண்டு நாள்ல.
எத்துவம்? எத்துவம் அதான் அட்டை பூச்சா? ஆனா நிறைய இருக்குன்னா பாட்டு வாங்கினா அந்த எத்துவா மாதிரி இருக்கு, அதான் அட்டை பூச்சான். இல்ல சின்ன சின்னதா மண்புழு மாதிரி இருக்கு. ஒரு 150 ஸ்டெப்ஸ் வந்து நம்ம இறங்கி வந்தாதான் இந்த மாதிரி ஒரு அழகான இடத்த பார்க்க முடியும். இதை பார்த்தீங்கன்னா இது யானை சாணம. இப்போ வந்து ஒரு கொஞ்சம் பழசாதான் இருக்கு, ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி வந்திருக்கும் இந்த சைடு. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா இந்த மிஸ்ட் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு. இது மார்னிங் வந்து ஒரு டைம் ஒரு 6:30க்கு நாங்கள் வந்திருந்தோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா டேம்ல இருந்து நமக்கு தண்ணி வந்து ரிலீஸ் பண்ணி விட்டாங்கன்னா இந்த இடம்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும், பார்க்கவே அட்டகாசமா. அப்படி ஏதாவது ஒரு நியூஸ் வந்துச்சுன்னா கண்டிப்பா வந்து நீங்க விசிட் பண்ணி பாருங்க. இப்போ வந்து தண்ணி இல்லாம ஃபுல்லா பாதியா தான் இருக்கு, அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி இருக்கு. அதுலயும் நிறைய பேர் இந்த ஏரியா பசங்க குளிக்கிறாங்க. தண்ணி வந்து ரொம்ப சில்லுன்னு இருக்கு, கால்லாம் வைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஸோ இது ஒரு சின்ன ஒரு நீர்வீழ்ச்சி மாதிரி இருக்கு. இதுக்குள்ள வந்து குட்டி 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 ஃபிஷ் எல்லாம் பார்த்தோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம ரிட்டர்ன் போதும். ஸோ நம்ம வந்த வழி தான், இதில் தான் ஒரு 150 ஸ்டெப்ஸ் நம்ம ஏறணும். ஸோ அதில் ஏறி போகலாம். அங்கே மேலே பார்த்தீங்கன்னா பிளாக் குரங்கு இருக்கு.
A lion tailed monkey.
உங்களுக்கு
Black lion tailed monkey.
எந்த அளவுக்கு தெரியுதுன்னு எனக்கு தெரியல. ஓகே. ஸோ இந்த குரங்குத சவுண்டு தான் எங்களுக்கு அங்கேயே ரூம்லேயே கேட்டுச்சு. ஸோ இந்த ட்ரிப் எப்படி இருக்குன்னா நம்ம அப்படியே ரியலாகவே ஃபாரஸ்ட்குள்ளே வாக் பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மார்னிங் வந்து இந்த அட்வென்ச்சர் ட்ரிப்பை நாங்கள் முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு வந்து நாங்கள் ரெசார்ட்குள்ளே வந்துட்டோம். இப்போ இதில் உங்களுக்கு முக்கியமான ஒரு சில பாயிண்ட்ஸ்லாம் சொல்கிறேன். அந்த அட்வென்ச்சர் ட்ரிப் வந்து ஒரு 150 ஸ்டெப்ஸ் கீழே போகணும். மேலே ஏறி வரும்போது ரொம்ப மூச்சு வாங்குச்சு. ஸோ வந்து கொஞ்சம் வயசானவங்க அண்ட் ஹார்ட் பேஷண்ட்ஸ்லாம் தயவுசெய்து போயிடாதீங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அட்டைப்பூச்சி வந்து நிறைய இருக்குது. அந்த அட்டைப்பூச்சி வராமல் இருக்கிறதுக்கு எங்களுக்கு அங்கேயே ஒரு சின்ன ஒரு வீடு மாதிரி இருந்துச்சு. அங்கே ஒரு அம்மா சொன்னாங்க, காலை வந்து நல்லா வந்து நீங்கள் வெட் பண்ணிடுங்க, ஈரம் பண்ணிட்டு அதுக்கு மேலே உப்பை வந்து நல்லா ஒட்டுற மாதிரி தேய்ச்சி விட்டுருங்க. அது தேய்ச்சதால தான் எங்களுக்கு வந்து அது டவுன் வரைக்கும் போயிட்டு மேலே வர முடிஞ்சுது. ஏன்னா என் கால்லையும் வந்து இந்த அட்டைப்பூச்சி சப்பல் எல்லாருக்கும் எங்களுக்கு வந்துச்சு. அப்படியும் அட்டைப்பூச்சி மேலே ஏறினாலும் அதை பார்த்துட்டு உடனே சுண்டி விட்டுருங்க. அது அப்படியே கடிச்சாலும் அந்த அளவுக்கு பாய்சன்லாம் கிடையாது. பிளட்டு வந்து உங்களுக்கு கொஞ்சம் நேரம் நிற்காம இருக்கும். ஆனால் நீங்கள் உப்பு போட்டிங்கன்னா நம்ம காலில் வந்து இருந்தாலும் அது அப்படியே கீழே விழுந்துடும். ஸோ சேஃபாக போயிட்டு சேஃபாக வாங்க. ஆனால் சூப்பரான ஒரு அட்வென்ச்சர் ட்ரிப். ஸோ பிரேக்ஃபாஸ்ட் நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க. தோசை, இட்லி, சட்னிலாம் வந்திருக்கு அண்ட் சாம்பார். ஸோ என் பசங்களுக்கு வந்து இட்லி தோசை ரெண்டு பேர் வச்சு சாப்பிட்றாங்க. நம்மளுக்கு வந்து பேவோட நம்மளுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் இன்க்ளூடடு. ஸோ இதான் பிரேக்ஃபாஸ்ட்டு. நேற்று நைட்டு டின்னர் சாப்பிட்டது ரொம்ப டேஸ்டியாக தான் இருந்துச்சு. ஹோம்மேட் ஃபுட்ஸாக தான் இருக்குது. ஓகே, டிஃபன் சாப்பிட்டு நம்ம கிளம்பலாம்.